இந்த ஜின் இனத்தை சேர்ந்தவர் தான் இப்லீஸ். இப்லீஸ் எந்த இனம்? மூணாவது விடயம், இப்லீஸ் எந்த இனம்? அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவா சொல்றார். ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சுஜூத் செய்தவர்கள்ல ஃபஸஜது இல்லா இப்லீஸ் கான மினல் ஜின். எல்லா மலக்குகளும் சுஜூத் செய்தார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு, யாரை தவிர? இப்லீஸ தவிர. இப்லீஸ் எந்த இனத்தை சேர்ந்தவன்? ஜின் இனத்தை சேர்ந்தவன். இப்லீஸ் ஜின் இனத்தை சேர்ந்தவன். சரி, ஐந்தாவது விடயம், ஜின்களுக்கும் சாப்பிடுறாங்களா? சாப்பிடுறாங்க. ஹஸ்ரத் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒரு நாள் இரவு நாங்க மக்கால இருந்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களோட இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல நபியை தேடி பார்த்தோம், காணல. தேடுறோம் தேடுறோம், இரவு பூர்த்தியாக நபியை காணல. காலை நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிரா குகை பக்கத்திலிருந்து வாராங்க. நான் கேட்டோம், யா ரசூலல்லாஹ் எங்க போனீங்க ராவ், பயந்துட்டோம், உங்களை யாரும் கடத்திட்டாங்களா? நபி அவங்க சொன்னாங்க, இரவு ஜின்கள் வந்தாங்க, என்னை கூட்டிட்டு போனாங்க, அவங்களுக்கு ஒரு பயான் வச்சுட்டு வாரங்க. இரவு ஃபுல்லா யாருக்கு பயான்? ஜின்களுக்கு. ரசூலுல்லாஹ் கூட்டிட்டு போய் காட்டினாங்க, பாருங்க அவங்க இருந்த இடம் எல்லாம் நெருப்புகள் எல்லாம். அவங்க கேட்டாங்களாம், யா ரசூலுல்லாஹ் எங்களுக்கு சாப்பாடு, ஜின்களுடைய சாப்பாடு தான் நாங்க சாப்பிட்டுட்டு போடுவோமே முள்ளு, அதுதான் ஜின்னுடைய சாப்பாடு. எந்த முள்ள நாங்க அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று போடுவோமோ அந்த முள்ள அவங்க கையில் எடுத்ததோட அதுல சதை இருக்குமா அவங்களுக்கு, அதுல என்ன செய்யும் அதனுடைய. அதனாலதான் நபி அவங்க சொன்னாங்க, சிறுநீர் கழிக்க சென்றா உங்களுக்கு தண்ணி இல்லை மண்ணும் இல்லை, லா தஸ்தஞ்சு பிரௌசின் வலா பிஅத்மின் சொன்னாங்க. ஆடு மாட்டுடைய விட்டை இருக்குதே, இந்த விட்டை ஜின்களுடைய ஆட்டு மாட்டுடைய சாப்பாடு, அதாலேயோ முள்ளுகள் இருக்குதே, மீன் முள்ளு, மாட்டு முள்ளு, ஆட்டு முள்ளு, இந்த முள்ளால் சுத்தம் செஞ்சிடாதீங்க. ஏனென்றால் இஹ்வானிக்குமுல் ஜின், அது உங்களுடைய சகோதரர்களாகிய ஜின்களுடைய சாப்பாடு. முள்ளு யார சாப்பாடு? யார சாப்பாடு? ஜின்களுடைய. செப்பலி முள்ளு, மீண்ட முள்ளு நல்ல விருப்பம் ஜின்களுக்கு. நல்ல முள்ளுகள், விட்டைகள் ஜின்களுடைய சாப்பாடு. இது ஆறாவது விடயம்.